பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமேன். மரியே வாழ்க! Indraiya Iraivarthai. ஆண்டவர் உம்மை வேடரின் கண்ணினின்றும் கொன்றழிக்கும் கொள்ளை நோயினின்றும் தப்புவிப்பார். He will keep you safe from all hidden dangers and from all deadly diseases. திருப்பாடல்கள் அதிகாரம் தொண்ணூத்தொன்று வசனம் மூன்று. நம்மை எல்லா நோய்களிலிருந்தும் எல்லா தீங்கிலிருந்தும் காப்பாற்றுவதற்காக நம் கடவுள் இயேசு கிறிஸ்துவிடம் இவ்வருடத்தை நாம் ஒப்பு கொடுத்து ஜெபிப்போம். இயேசுவுக்கே புகழ். மரியே வாழ்க. ஆமேன். தொடும் என் உடலினையே உடல் நோய்கள் தீர வேண்டுமே. இயேசுவே உடல் நோய்கள் தீர வேண்டுமே. தொடும் என் மனதினையே மனப்புண்கள் ஆற வேண்டுமே. இயேசுவே மனப்புண்கள் ஆற வேண்டுமே. தொடும் என் இதயத்தையே உம் அன்பு பெருக வேண்டுமே. இயேசுவே உம் அன்பு பெருக வேண்டுமே.